மேல இருக்கிறவங்களும் வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க, கீழே இருக்கிறவங்களும் வாய்க்கு வந்தபடி இன்னைக்கு வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த உளறலுடைய உளறலுடைய கட்சியாக இன்னைக்கு வந்து பிஜேபி மாறிட்டு. திரு அண்ணாமலைக்கு, அதாவது பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர், அந்த தலைவருக்கே ஒரு லாய்க்கு இல்லை. நம்ம வந்து திருப்பி அடித்தாலும் எவ்வளவு அடிச்சாலும் வாங்கிக்கிறேன்ற மாதிரி தான் திரு அண்ணாமலையுடைய அந்த போக்கு இருப்பது போக்கு இருக்கின்றது. சூடு சொரண மானம் இருக்கணும். இம்மெச்சூர்டு லீடர் கூட சொல்ல முடியாது. ஒரு இம்ம இம்மெச்சூர்டு ஒரு அரசியல் அரசியல் வியாதி, அரசியல்வாதி என்று சொல்ல மாட்டேன், அரசியல் வியாதி, அரசியல் வியாபாரி. ஒரு குறுகிய கண்ணோட்டத்தோடு அம்மாவை வந்து ஒரு மதத்திற்குள்ள அடைக்கின்ற அந்த ஒரு ஒரு இழிவான செயல், சமூக நீதி காத்த வீராங்கனையை ஒரு மதவாதி போல சித்தரிக்கின்ற இந்த செயல் என்பது திமுகவும் பிஜேபியும் செய்கின்ற அந்த கூட்டு சதிதான். எந்த இடத்துல அம்மா வந்து கரசேவைக்கு ஆட்கள் அனுப்பினாங்கன்னு சொன்னாங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு பொறுப்புள்ள பதவியில் இருந்து கொண்டு இப்படி ஒரு பொறுப்பற்ற அந்த பேச்சு என்பது நிச்சயமாக வந்து ஒரு முகசுளிக்கின்ற வகையில் தான் இன்றைக்கு தமிழிசை சவுந்தரராஜனுடைய அந்த கருத்து இருக்கு. எடுத்துக்காம பார்க்கலாம். நான் அரசியல் இருந்து நான் வந்து விலகிறேன். நான் கர சேவைக்கு வந்து ஆள் அனுப்புறதுக்கு அம்மா சொன்னாங்களா அன்னைக்கு? பாபர் மசூதியும் இடிக்கக்கூடாது, ராமர் கோயிலும் கட்டணும், இதுதான் வந்து அம்மாவுடைய ஸ்டாண்ட். அண்ணாமலை ஏன் அவருக்கு வந்து அவங்க கட்சியில தலைவர் இல்லையா? திரு அத்வானி பிஜேபி ஆரம்பிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு கட்சியை வளர்த்தவர், அவரை பத்தி ஏன் பேச மாட்டேன்றீங்க நீங்க? இனிமேலாம் வாய் திறந்தா கண்டிப்பா மோசமான விளைவுகளை கண்டிப்பா வந்து திரு அண்ணாமலை சந்திக்கிறேன்னா, ஆரம்பத்துல எப்படி இருந்தாலும் இப்ப அவருடைய ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்குன்னு, வாடகை வீட்டில் தான் இருக்காரு, எத்தனை லட்சம் ரூபாய்க்கு வாடகை இருக்காரு, எப்படிப்பட்ட கார் யூஸ் பண்றாருன்னு, உழைச்சி சம்பாதிச்சார் அவரு. பதினாறாயிரம் கோடி ரூபாய் வந்து உழைச்சி சம்பாதிச்ச கட்சி. அப்படி ஊழலுடைய ஊற்றுக்கண் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பிஜேபி இன்னைக்கு மக்களை இன்னைக்கு ஏமாத்தி, ஒரு அரசியல் வியாபாரி, ஒரு அரசியல் வியாதி, ஒரு அரை வைக்காது, இவங்களோட போய் நாங்க போய் வந்து விவாதம் பண்ணுமா? சில பேருக்கு அதை மேனியான்னு சொல்லுவாங்க, மேனியா மேனியான்னு சொல்லுவாங்க. அதுல திரு அண்ணாமலைக்கு, அதாவது பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர், அந்த தலைவருக்கே ஒரு லாய்க்கு இல்லை, ஒரு மெச்சூரிட்டி இல்லை, அதாவது இம்மெச்சூர்டு, அதாவது பக்குவப்படாத ஒரு அரசியல்வாதி என்று சொன்னால் திரு அண்ணாமலை சொல்லணும். அந்த பக்குவப்படாத அரசியல்வாதி திரு அண்ணாமலை ஒரு கிராமத்துல சொல்லுவாங்க, சூடா வச்ச பாலை சூடா வச்ச பாலை குடிச்சிட்டு நாக்கு சுட்டு போச்சு. நாக்கு சுட்டவனும் அவன் என்ன பண்ணுவான்னா, மோரை பார்த்த உடனே கூட ஊதி ஊதி தான் குடிப்பானா, ஊதி ஊதி தான் குடிப்பான். அந்த மாதிரி திரு அண்ணாமலைக்கு எவ்வளவுதான் வந்து நம்ம வந்து திருப்பி அடித்தாலும் எவ்வளவு அடிச்சாலும் வாங்கிக்கிறேன்ற மாதிரி தான் திரு அண்ணாமலையுடைய அந்த போக்கு இருப்பது போக்கு இருக்கின்றது. அது ஒரு சூடு சொரண மானம் இருக்கணும்.
எங்களுடைய கட்சி தலைவர்கள், குறிப்பாக பொன்மனச்செம்மல் இதய புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர், அதே போன்று இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வாழ்நாள் முழுவதும் ஏழை எளிய மக்களுக்காகவே தங்கள் வாழ்க்கை பாதையை அர்ப்பணித்துக் கொண்டு முழுமையாக அவருடைய சமூக கல்வி பொருளாதார ஏற்றத்திற்காக, குறிப்பா சொல்றேன், ஜாதி மதம் இனம் மொழி எல்லாவற்றையும் தாண்டி வாழ்க்கையிலே முன்னேற்றம் அடைய வேண்டும் என்ற வகையிலே பல்வேறு திட்டங்களை தீட்டி இந்த உலகம் உள்ளவரை போற்றக்கூடிய ஒரு தலைவர்களாக நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அதே போன்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கின்றார்கள். அம்மாவை பொறுத்தவரை திரு அண்ணாமலை ஒரு இந்துத்துவா என்று அந்த ஒரு கருத்து தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில், தமிழ் தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் வாழுகின்ற தமிழர்கள் அத்தனை பேருமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்து. ஏனென்று சொன்னால், தன்னுடைய அரசியல், குறிப்பாக இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு காலகட்டத்திலும் சரி, அதே போன்று ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு காலகட்டத்திலும் சரி, அதே போன்று ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டத்திலும் சரி, அந்த காலகட்டங்களெல்லாம் புரட்சி தலைவி அம்மாவை பொறுத்தவரை இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள் மற்றும் பிற சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த சகோதரர்கள் அத்தனை பேருமே ஒரு மத நல்லிணக்கத்தோடு வாழக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல சூழ்நிலையை தமிழ்நாட்டிலே ஏற்படுத்தினார்கள். ரமலான் நோன்பு திறக்கின்ற நிகழ்ச்சி திமுக எங்களை பார்த்த பிறகுதான் அவங்கள வந்து திறந்தாங்க. அம்மா அவர்கள் முதலிலே வந்து ரமலான் நோன்பு திறக்கின்ற நிகழ்ச்சி இஸ்லாமிய பெருமக்கள், இஸ்லாமிய சகோதரர்கள் எல்லாம் வந்து அழைத்து அவர்களை கௌரவப்படுத்தி அந்த ரமலான் நோன்பு திறக்கின்ற நிகழ்ச்சி வந்து ஒவ்வொரு ரமலான் மாதத்திலும் வந்து இதே புரட்சி தலைவர் அம்மாவை பொறுத்தவரை அன்றைக்கு நோன்பு திறக்கிற நிகழ்ச்சி இஃப்தார் விருந்து அம்மாவுடைய சொ அம்மாவுடைய செலவில், சொந்த செலவில் செய்தார்கள். அதன் பிறகு சில கட்சிகள் கட்சி சார்ந்து செய்தார்கள். அதே போன்று கிறிஸ்துவ பெருவிழாக்கள் கிறிஸ்துவ பெருவிழாக்கள் இதெல்லாம் ஒவ்வொரு ஆண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடத்தப்படுகின்றது. அது மட்டும் இல்ல, நீங்க அந்த நம்முடைய இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த ரமலான் நோன்பு திறக்கிற நிகழ்ச்சியிலும் சரி, அதே போன்று கிறிஸ்துவ பெருமக்கள் அந்த அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுகின்ற அந்த நிகழ்ச்சியிலும் சரி, பொதுவாகவே பைபிளை வந்து கோட் பண்ணுவாங்க, அதே போல குரானை கோட் பண்ணுவாங்க. அப்படி தன்னுடைய நெஞ்சத்திலே ஒரு மத நல்லிணக்கம், அது இந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவாக இருந்தாலும் சரி, ஒரு இஸ்லாமிய சகோதரராக சரி, அவர்கள் இந்த மதங்களை மதித்து அதன் அடிப்படையிலே அதை கருத்துக்கள் மட்டும் சொல்வதோடு மட்டும் இல்லாமல் தன்னுடைய அரசியல் அதிகமான அளவிற்கு நன்மைகள் செய்தார்கள். நோன்பு திறக்கிற நிகழ்ச்சிக்கு இலவசமாக அந்த அரிசி, அந்த கஞ்சி தயாரிப்பதற்கு அரிசி கொடுத்தது கிடையாது. நாகூர் சந்தன கூடு எடுத்துங்க, அந்த சந்தன பெருவிழா நடக்கும், அதுக்கு வந்து ஒரு சந்தன கட்டைகள்லாம் கூட அம்மா அவர்கள் வந்து அளித்தார்கள். அதே போன்று ஜெருசலம் செல்வதற்கு, அதே போன்று புனித யாத்திரை இஸ்லாமிய பெருமக்கள் செல்வதற்கும், அதே போன்று வக்ஃப் வாரியத்திற்கு இப்படி உலாமாக்கள் பென்ஷன், உலாமாக்களுக்கு சைக்கிள், இப்படி எவ்வளோ திட்டங்கள் எல்லாம் வக்ஃப் வாரியத்தில் நொந்து போயிருந்தது. அதுக்கும் வந்து பணம் கொடுத்து தூக்கி விட்டாங்க. அப்போ அவருடைய எண்ணம் என்ன? ஒரு மத நல்லிணக்கம், எல்லாம் சமம் என்ற அடிப்படையிலே ஒரு மனிதநேயத்தோடு அணுகிய ஒரு மாபெரும் தலைவி புரட்சி தலைவி அம்மா. அம்மா படிச்சதே ஒரு கிறிஸ்டியன் காலேஜ் தான், கிறிஸ்டியன் ஸ்கூல் தான். பெங்களூர்லயும் கிறிஸ்டியன் ஸ்கூல் தான் படிச்சாங்க. அதே போல வந்து சென்னையிலையும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன் ஸ்கூல் தான் படிச்சாங்க. அப்படி படித்து விட்டு ஒரு பெரிய அளவிற்கு வந்து ஒரு திரைப்படத்திலும் சரி அரசியலில் ஒரு பெரிய அளவுக்கு கோல் வச்சும் போது அவருடைய சிந்தனையே சரி, தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஜாதி மத இனங்களுக்கு இடமே கிடையாது. முழுமையான அளவிற்கு எல்லா மக்களும் வந்து எல்லாம் பெற வேண்டும் என்ற வகையில் தான் அவருடைய அந்த செயல்பாடு இருந்தது. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கும் அவர் போற்றக்கூடிய ஒரு தலைவராக இருக்கார். நான் கேட்கிறேன், திரு அண்ணாமலை ஏன் அவருக்கு வந்து அவங்க கட்சியில தலைவர் இல்லையா? திரு அத்வானி பிஜேபி ஆரம்பிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு கட்சியை வளர்த்தவர், அவரை பத்தி ஏன் பேச மாட்டேன்றீங்க நீங்க? திரு வாஜ்பாய் அவர் வந்து கட்சியை வந்து பிஜேபியை வளர்த்தாரு, அவரை கஷ்ட அவரை அவரை பத்தி ஏன் பேச மாட்டேன்றீங்க? திரு அண்ணாமலை பொறுத்தவரை ஒரு திமுகவுடைய பி டீம். ஏன் சொல்றோம் அப்படின்னாக்கா, இன்னைக்கு நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு சொல்லுங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை மின்வெட்டு இருக்கு, சட்ட ஒழுங்கு பாழா இருக்கு. அது மட்டும் இல்லாம வந்து அதிகமான அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு போதை வஸ்துகள் அதிகமான அளவுக்கு வந்து நடமாடுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்ற நிலையில அதையெல்லாம் வந்து ஒரு கட்டுப்படுத்த கட்டுப்படுத்த ஒரு ஒரு பிஜேபி ஒரு தலைவர் அடிப்படையில ஏதாவது வாய் திறக்கிறாரா? இல்ல சட்ட ஒழுங்கு தினந்தோறும் கொலை, கொள்ளை, ஆள் கடத்தல், கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் சாதாரண நடக்குது. இதை கட்டுப்படுத்துவதற்கு எந்த நடவடிக்கை வந்து திரு அண்ணாமலை எடுப்பதில்லை. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு விவசாயிகள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் இன்றைக்கு வந்து என்ன நதிநீர் பிரச்சனை பொறுத்தவரை இன்றைக்கு முல்லை பெரியாறு அதாவது திமுக உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அம்மா தெளிவா வாங்கி கொடுத்திருக்காங்க. அந்த வாங்கி கொடுத்த தீர்ப்பை கூட இன்றைக்கு அது செயல்படுத்துவதற்கு வக்கில்லாத சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக முடியாத திமுக அரசை கண்டிக்க திராணி இல்லை திரு அண்ணாமலைக்கு. அது மட்டும் இல்லாமல் கேரளா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆற்றின் குறுக்கே வந்து ஒரு தடுப்பணை கட்டுவதற்கு அந்த முயற்சி எடுக்கும் போது அதை பற்றி பேசுவதற்கு அண்ணாமலை வக்கில்லை. அதே போல் நதிநீர் பற்றி பேசாமல் அவருக்கு இருக்கின்றதெல்லாம் ஒரே வந்து அம்மாவை பற்றி பேச வேண்டும் அப்படி என்ற வகையிலே தான் இன்றைக்கு அம்மாவுடைய புகழுக்கு வந்து ஒரு குறுகிய கண்ணோட்டத்தோடு அம்மாவை வந்து ஒரு மதத்திற்குள்ள அடைக்கின்ற அந்த ஒரு ஒரு இழிவான செயல். இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதவெறி பிடித்தவர். அம்மா வந்து ஒரு தெய்வ பலம் மிக்கவர். அம்மாவை பொறுத்தவரை ஒரு தெய்வ பக்தியுடையவர்கள். அதே போன்று மதவெறி கிடையாது. ஆனால் ஒரு மதவெறி பிடித்த ஒரு பிஜேபிக்கு எந்த கொள்கையும் லட்சியம் இல்லாமல் இந்த ஒரு வேலையை மட்டுமே இன்றைக்கு வந்து செய்து கொண்டிருக்கின்ற அந்த சூழ்நிலை அண்ணாமலையை பொறுத்தவரை இன்றைக்கு நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்கின்ற அதையெல்லாம் வந்து இன்றைக்கு வந்து பேசாமல் இன்றைக்கு எங்களை பற்றி பேசுகிறார் என்று சொன்னால் திமுகவுடைய பி டீமாக இருந்து கொண்டு இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு திமுக செய்கின்ற அடாவடி தனங்கள் எதுவும் தெரியக்கூடாத வகையில திட்டமிட்டு ஸ்டாலினும் இன்றைக்கு வந்து அண்ணாமலையும் செய்கின்ற ஒரு கூட்டு சதி இது.
அவங்க என்ன
அந்த வகையில தான் இன்றைக்கு வந்து அவருடைய அது அண்ணாமலையுடைய அந்த கருத்துக்கள் இருக்கின்றது. அதனாலதான் சொன்னேன், எத்தனை தடவை வந்து பார்த்தீங்கன்னா பாலை வந்து இப்ப பாலை வந்து சூடா இருந்து குடிச்சு நாக்கு சுட்டுக்கணும், மோரை வந்து குடிக்கும் போது ஊதி ஊதி குடிச்ச மாதிரி எத்தனை தடவை திட்டினாலும் அண்ணாமலைக்கு சூடு சொரணெல்லாம் கிடையாது. அது அந்த அளவுக்கு சூடு சொரணை இல்லாத இப்படிப்பட்ட ஒரு ஒரு இம்மெச்சூர்டு லீடர், தமிழ்நாட்டை பொறுத்த இம்மெச்சூர்டு லீடர் கூட சொல்ல முடியாது. ஒரு இம்மெ இம்மெச்சூர்டு ஒரு அரசியல் அரசியல் வியாதி, அரசியல் வியாபாரி திரு அண்ணாமலை என்று தான் சொல்ல வேண்டும். அரசியல்வாதி என்று சொல்ல மாட்டேன், அரசியல் வியாதி, அரசியல் வியாபாரி திரு அண்ணாமலை. இதோடு இந்த கருத்துக்களை நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு சமூக நீதி காத்த வீராங்கனை என்று சொல்லி அம்மா அவர்கள் வந்து ஆஹ் திரு கி வீரமணி ஐயா அவர்கள் வந்து திராவிடர் கழக தலைவர் திரு கி வீரமணி அவர்கள் பட்டம் கொடுக்குறாங்க. அப்படி இடஒதுக்கீடு பிரச்சனையில வந்து எல்லாமே தான் இடஒதுக்கீட்டுல இஸ்லாமியர்கள் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, இந்துக்களும் இருக்காங்க. அப்படி வந்து பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், ஒடுக்கப்பட்ட சமுதாயம் இருக்கின்ற ஆஹ் பழங்குடியினர்கள், ஆதி திராவிடர்கள், மிகவும் பின்தங்கியவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், இத்தனை பேர் இருக்கிற நிலையில அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு அதை அமல்படுத்த வேண்டும் என்று சொல்லி வாதிட்டு அதன் அடிப்படையில் இன்றைக்கு அந்த சமூக அந்த ஒரு இடஒதுக்கீடு அதை அனுபவித்துக் கொண்டு தமிழ்நாடு இருக்கிறது சொன்னால் நாம் நினைவு கூர்ந்து பாராட்டக்கூடிய ஒரு தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அப்படியெல்லாம் வந்து ஒரு சமூக நீதி காத்த வீராங்கனையை ஒரு மதவாதி போல சித்தரிக்கின்ற இந்த செயல் என்பது திமுகவும் பிஜேபியும் செய்கின்ற அந்த கூட்டு சதிதான்.
என்ன காரணம்? ஏன் இந்துத்துவ இந்து தலைவர் ஏன் பாஜக சொல்லுது?
இல்ல அதுதான் நான் சொல்லிட்டேனே.
அவங்க என்ன ரீசன் சொல்றாங்கன்னா, ராமர் கோயில் கட்டணும் ஜெயலலிதா கேட்டாங்க, அதே போல பாகிஸ்தான் பாகிஸ்தான் த்ரீ செவன்டிய வந்து ஸ்கிராப்
திடீர் பாசம் வந்திருக்கு.
பொது சிவில் சட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க, அதெல்லாமே இவங்க சொல்லியிருந்தாங்க.
பண்ணணும்ன்றத பொது சட்டத்துக்கு ஆதரவு எல்லாமே ஜெயலலிதா பண்ணாங்க.
இல்ல இல்ல இப்ப திருமதி தமிழிசை கூட ஒரு ஒரு ஆளுநராக இருந்தவங்க ஒரு தவறான தகவல் சொல்லாமா?
ம்
நான் கேட்கிறேன், எந்த இடத்துல அம்மா வந்து கரசேவைக்கு ஆட்கள் அனுப்பினாங்கன்னு சொன்னாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அதை வந்து அதிமுக தலைவர்களே வந்து பேசாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பொறுப்புள்ள பதவியில் இருந்து கொண்டு இப்படி ஒரு பொறுப்பற்ற அந்த பேச்சு என்பது நிச்சயமாக வந்து ஒரு முகசுளிக்கின்ற வகையில் தான் இன்றைக்கு தமிழிசை சவுந்தரராஜனுடைய அந்த கருத்து இருக்கு. எடுத்துக்காம பார்க்கலாம். நான் அரசியலிருந்து நான் வந்து விலகிறேன். நான் கர சேவைக்கு வந்து ஆள் அனுப்புறதுக்கு அம்மா சொன்னாங்களா அன்னைக்கு? அன்னைக்கு என்ன சொன்னாங்க அம்மா? அன்னைக்கு பாபர் மசூதியை இடிக்கக்கூடாது, ராமர் மசூதி அது இதுவும் ராமர் கோயிலும் கட்டணும்.
ராமர் கோயில்.
இதுதான் வந்து அம்மாவுடைய ஸ்டாண்டு. ஏன்னா ரெண்டும் ரெண்டு மதங்களை மதிக்கப்படணும், இந்துவாக இருந்தாலும் மதிக்கப்படணும், இஸ்லாமியர்களாக இருந்தாலும் மதிக்கப்படணுன்ற அடிப்படையில் தான் அம்மாவுடைய கருத்து இருந்தது. ஆனால் வேண்டுமென்றே திரித்து இப்ப கரசேவைக்கு ஏதோ ஆள் இருந்துச்சு. அதை வந்து அன்னைக்கு இருந்த அன்னைக்கு நான் கூட தான் இருந்த அம்மா கூட தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறுல எந்த அன்னைக்கு வந்து அம்மா கூட இருந்த தலைவர்கள் அன்னைக்கு வந்து விமர்சனம் பண்ணாங்க. அன்னைக்கு இப்படி வந்து ஒரு அண்ட புழுகு ஆகாச புழுகு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கு இந்த பிஜேபியை பொறுத்தவரை ஒரு தோல்வியினுடைய உச்சக்கட்டத்தை போயின்னு இருக்கு இன்னைக்கு. அந்த ஒரு அடிப்படையில் இன்னைக்கு வந்து மேல இருக்கிறவங்களும் வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க, கீழே இருக்கிறவங்களும் வாய்க்கு வந்தபடி இன்னைக்கு வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த உளறலுடைய உளறலுடைய கட்சியாக இன்னைக்கு வந்து பிஜேபி மாறிட்டு.
தமிழகத்தில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர் அமைப்பு மிக பிரமாதமா இருக்குன்னு தமிழக அரசும் சொல்லியிருக்கு, முதல்வரும் சொல்லியிருக்கிறாரு. இதே நேரத்தில் எண்ணூத்தி அறுபத்தெட்டு பேரை இந்த ஆறு மாதத்துல குண்டர் சட்டத்தில் போட்டிருக்கிறதாக ஆணையாளரே பேட்டி கொடுத்திருக்கிறார். என்ன சட்டம் ஒழுங்கு.
இல்லை, இப்போ அதுவே வந்து ஒரு சட்ட ஒழுங்கு சீ சீர்கெட்டிருக்கின்றதான்னு அர்த்தமாகுது. அப்போ இப்போ வந்து எதிர்கட்சிகள் குறிப்பாக வந்து கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர் அவ்வப்போது பத்தினா அறிக்கை விடுறாரு, பேட்டி கொடுக்குறாரு, இதெல்லாம் உரைக்குது திமுகவுக்கு. உடனே அப்பதான் வந்து கொஞ்சமாச்சும் கும்பகர்ண தூக்கத்துல இருந்து எழுந்து உடனடியாக என்ன பண்றாங்க, அப்பதான் ஆக்ஷன் காட்டுறாங்க. கஞ்சா ஒழிக்கலைன்னா அப்பதான் வந்து போலீஸ் போகுது, ரவுடி சந்தாசா அப்பதான் நாலு பேரை பிடிக்கிறாங்க. கொலை கொள்ளை கற்பழிப்பு எல்லாம் சர்வசாதாரணம். இன்றைக்கு இந்தியாவிலே இன்றைக்கு வந்து ஒரு ஒரு முதன்மை மாநிலம் சொன்னா தொழில முதன்மை மாநிலமா, விவசாயத்துல முதன்மை மாநிலமா, இல்ல வந்து கல்வியில முதன்மை மாநிலமா? கொலை கொள்ளை கற்பழிப்பு ஆள்கடத்தல் முதன்மை மாநிலம். கஞ்சாவில் போதை வஸ்துக்கள் அதுல வந்து முதல் மாநிலம். இப்படிதான் வந்து தமிழ்நாடு திமுக ஆட்சியில வரலாறு படைக்கக்கூடிய. எனவே இதையெல்லாம் திரு அண்ணாமலை என்னைக்கா பேசுறாரு? இன்னைக்கு ஒன்னும் பேசுறதில்லை. அவரை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா அண்ணா திமுகவை சீன்னா வாங்கி கட்டிக்கணும், அந்த அடிப்படையில வாங்கி கட்டியிருக்காரு. நீங்க இனிமேல வாய் திறந்தா கண்டிப்பா மோசமான விளைவுகளை கண்டிப்பா வந்து திரு அண்ணாமலை சந்திக்கணும்னா இதோட வந்து நிறுத்துறது நல்லது. அண்ணாமலை
இது போன்று தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா
எஸ்டிபிஐ கட்சியோட கூட்டணி வச்சதுனால தான் அதிமுக இந்துத்துவா இல்லைன்னு மறுக்கிறாங்க சொல்றாரு அண்ணாமலை. எப்படிதான் எஸ்டிபிஐ கட்சி கூட கூட்டணி வச்சதுனால தான் அதிமுகவினர் வந்து ஜெயலலிதா கூட இந்துத்துவாதி இல்லைன்னு சொல்லி மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி
எதுங்க ஏங்க இதுவரை ஏங்க இதுவரையில நான் நான் தான் சொல்லிட்டேன்ல, இப்ப எல்லாருமே தெய்வ பக்தி உண்டு, எல்லாருக்கும் தானே இருக்கு தெய்வ பக்தி. நீங்களா மதவாதிகளா? நீங்க நான் கேட்கிறேன், நீங்களா மதவாதிகளா? எல்லாம் நீங்க இந்துத்துவ நீங்கெல்லாம்? அம்மா தெய்வ பக்தி இருக்கு, அவங்க மதவாதி கிடையாது. அவங்க இந்த அடிப்படை ஒரு ஞானம் கூட, ஒரு அடிப்படை விஷயம் கூட தெரியாத ஒரு அரை வேக்காடு அண்ணாமலை ஒரு இந்துத்துவா என்ற போர்வையை பொறுத்தது. ஏன் பிஜேபி தலைவர்களா இருக்கின்ற வாஜ்பாய் பத்தியா பேச மாட்டேன்றீங்க?
சார், இது பற்றி எல்லாம் விவாதி
வாஜ்பாய் இவரு இவரை பத்தி அத்வானி பத்தி பேச மாட்டேன்றீங்க?
சார் இது பற்றி எல்லாம் விவாதிக்க நான் தயாரா இருக்கேன், நேரடியா பேசலான்றாங்க.
ஏங்க, ஒரு அரசியல் அரசியல்வாதியோடு விவாதிக்கலாம், ஒரு அரசியல் வியாபாரியோட விவாதிக்க முடியாது.
என்ன வியாபாரி சார், எப்படி பாக்குறீங்க வியாபாரி?
ஆமா, அவருடைய ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க.
கூட்டணி தொடர்பா பேசும்போது வியாபாரி
ஒரு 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 ஸ்டாண்டர்டை பாருங்க. ஆரம்பத்துல எப்படி இருந்தாலும் இப்ப அவருடைய ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்குன்னு. வாடகை வீட்டில் தான் இருக்காரு, எத்தனை லட்சம் ரூபாய்க்கு வாடகை இருக்காரு, எப்படிப்பட்ட கார் யூஸ் பண்றாருன்னு. உழைச்சி சம்பாதிச்சார் அவரு? இல்ல அவங்க கட்சி வந்து கிட்டத்தட்ட பதினாறாயிரம் கோடி ரூபாய் இன்னைக்கு வந்து ஆஹ் இது கட்சிக்கு சேர்த்திருக்கு. எல்லாம் என்ன பதினாறாயிரம் கோடி ரூபாய் வந்து உழைச்சி சம்பாதிச்ச கட்சி. அப்படி ஊழலுடைய ஊற்றுக்கண் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பிஜேபி இன்னைக்கு மக்களை இன்னைக்கு ஏமாத்திட்டு இருக்காங்க. அந்த வகையில ஒரு அரசியல் வியாபாரி, ஒரு அரசியல் வியாதி, ஒரு அரை வேக்காடு, இவங்களோட போய் நாங்க போய் வந்து விவாதம் பண்ணுமா? அரசியல்வாதியோ அரசியல்வாதியோடு விவாதிக்கலாம். அது அரசியல் வியாதி பிடிச்சவர் அரசியல் வியாபாரியோடு வியாதிக்க நாங்க தயாரா இல்லை.
சார், டெல்லி சார் டெல்லியில யார் ஆட்சி அமைப்பாங்க?
சார் முதல்
டெல்லியில யார் ஆட்சி அமைப்பாங்க?
என்னங்க, எனக்கு ஜோசியம் தெரியாது,
சார் ஜெயலலிதா அவர்கள் வந்து
இல்ல பொதுவா உங்களோட நிலைப்பாட்டுக்கு சொல்றேன்.
எனக்கு ஜோசியம் தெரியாது. இன்னொரு இன்னொரு ஒரு கட்ட தேர்தல் இருக்கு இல்லையா? முடிஞ்ச உடனே என்கிட்ட கேளுங்க, நீங்க முடிஞ்ச உடனே சொல்லுங்க, நீங்க முடிஞ்ச உடனே கேளுங்க.
பிஜேபி ஆட்சி வரும்னு சொல்றாங்க.
நீங்க
ஜெயலலிதா அவர்கள் வந்து முதல்வராக இருக்கக்கூடிய நிலையில வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தலைவர்கள் வந்து ஒரு தவறான கருத்தை முன்வைச்சா அதிமுக வந்து களத்துல நின்று அதிகமான போராட்டம் வந்து ஈடுபட்டிருக்கு. ஆனா தற்பொழுது அப்படிப்பட்ட ஜெயலலிதா அவர்களை பல குற்றச்சாட்டுகள் வைக்கும்போது நீங்க வாய்மொழி எதிர்ப்பை காட்டுறீங்களே தவிர களத்துல எந்த ஒரு எதிர்ப்பும் இதுவரையும் இது பண்ற மாதிரி
இல்லைங்க, ஒரு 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 பிஜேபி பொறுத்தவரை நாங்கள் ஒரு பெரிய கட்சியா தமிழ்நாட்டில் வந்து அதை வந்து கன்சிடர் பண்ணல. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அது வந்து ஒரு ஒரு சிறு வயது குழந்தை தான், அது வந்து ஒரு சவலை குழந்தைன்னு சொல்லலாம், சவலை குழந்தைன்னு சொல்லலாம். அந்த வகையில அந்த வகையில அவங்க கருத்தெல்லாம் அவங்க கருத்துக்கு கருத்து நம்ம சொல்றோம். அவங்க எங்களுக்கு பிரதான எதிரி யாரு? தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக. திமுக வந்து எங்கள் மீது விமர்சனம் இல்லை, எங்கள் இப்ப அவர்களுடைய அடாவடித்தனங்கள், அக்கிரமங்கள், அநியாயங்கள் இதெல்லாம் வந்து புரியப்படும் போது கண்டிப்பா வந்து நீங்க சொல்ற மாதிரி எங்களுடைய பூச்சாரை பொறுத்தவரை அதற்குரிய நடவடிக்கை எடுப்பார். இல்லை சார்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா திமுக ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்னாடி தன்னோட தேர்தல் அறிக்கையில இஸ்லாமியர்கள் வந்து இடஒதுக்கீடு அதிகப்படுத்தி தரம் அதிகப்படுத்தி தரப்படும் சொல்லியிருந்தாங்க. ஆனா நீங்க எதிர்கட்சியா இருக்கக்கூடிய நிலையில அது குறித்து சட்டசபையிலோ ஒரு எந்த ஒரு ஒரு வாய் ஒரு தீர்மானம் இது பண்ணல. ஆனா தேர்தல் சமயத்துல மட்டும் இஸ்லாம் இஸ்லாமியர்கள் முக்கியமான ஒரு கோரிக்கை ஏன்னா சிறைவாசி விடுதலை பற்றி மட்டும் பேசுறாங்க. அது தேர்தலுக்காக மட்டும்தான் பேசியிருக்காங்களே தவிர சிறுபான்மையோட இடஒதுக்கீடு பிளஸ் அவருக்கு உண்டான நிதி ஒதுக்கீடு பற்றி வந்து அதிமுக எந்த வரையும் வாய் திறக்க மாட்டாங்க.
இல்ல தம்பி தம்பி உங்களுக்கு வேணா பிஜேபி தமிழ்நாட்டுல சிறுபான்மை மக்களுக்கு என்ன செஞ்சது, அதே போன்று திமுக சிறுபான்மை மக்களுக்கு என்ன செஞ்சது, அண்ணா திமுக தமிழ்நாட்டுல சிறுபான்மை மக்களுக்கு என்ன செஞ்சது, நானா அதை ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் போட்டு ஒரு ஒப்பீடு போட்டு உங்களுக்கு வேணா தரேன்.
அந்த மாதிரி குற்றச்சாட்டு
அதுல பாத்தீங்கன்னா அதிகமா பாத்தீங்கன்னா இஸ்லாமிய மக்கள் நன்மை பெறுகின்ற வகையில முதல்ல என்ன, ஒரு அமைதி. நீங்க போனா உயிரோடு திரும்பி வீட்டுக்கு போகணும், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் சலுகைலாம். ஆனா அந்த அமைதியை நிலைநாட்டது யாரு? தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ஆறு பாபர் மசூதி பிரச்சனையாச்சு. ஒரு இஸ்லாமிய மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருந்தா இங்க? ஒரு இந்துக்களுக்கு பாதிப்பு இருந்ததா இங்க? ஒரு கிறிஸ்துவ சமுதாய மக்களுக்கு பாதிப்பு இருந்ததா? பாதிப்பு இல்லை. ஏன்னா தீ எந்த ஒரு தீவிரவாத தலை தூக்காமல் தமிழ்நாடு அமைதி பூங்கா, பீஸ் ப்ரிவேலிங் ஸ்டேட் என்ற வகையில் உருவாக்கி தமிழ்நாட்டை அமைதி பூங்காவாக உருவாக்கினாங்க. உங்களுக்கு உங்களுக்கு நீங்க போய் பத்திரமா வீடு போய் சேர்ந்தாங்க, அதாங்க முதல்ல, அடுத்ததாங்க சலுகை. அந்த ஒரு ஒரு பாதுகாப்பு உள்ள ஒரு நிலையை அதிமுக ஏற்படுத்துச்சு. சரி, திமுக தொண்ணூத்தி எட்டுல தொண்ணூத்தி எட்டுல இதே அத்வானி, திரு அத்வானி வந்து கோயம்புத்தூர் வராரு. கோயம்புத்தூர் வரும்போது என்ன நிலைமை ஆச்சு சொல்லுங்க? ஒரு குண்டு வெடிச்சது, குண்டு கோயம்புத்தூர் வெடிச்சது. ஆனா தமிழ்நாடு முழுவதும் இஸ்லாமிய பெருமக்கள் வேட்டையாடப்பட்டாங்களா இல்லையா சொல்லுங்க? ஒரு பர்தாவை தூக்கி பார்க்கறது, முஸ்லீம் பெரியவர் வந்து ஐம்பது ஒரு ஆயிரம் ரூபா வச்சிருந்தா தூக்கி குண்டர் சட்டத்துல போடுறது, சிறையில் அடைக்கிறது, மசூதிக்குள்ள வந்து அத்துமீறி நுழையிறது, இதெல்லாம் வந்து எப்ப நடந்தது? எங்க ஆட்சி நடந்தது? திமுக ஆட்சி நடந்தது. திமுக ஆட்சியில டிசம்பர் ஆறு அது வந்துட்டாலே வந்து பாத்தீங்கன்னா திமுக ஆட்சியில அப்படியே வயிற்றுல வந்து நெருப்ப கட்டிட்டு போற மாதிரி போவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அச்சம் இருந்தது. ஆனா அம்மா ஆட்சியில டிசம்பர் ஆறு வந்தா எந்த இஸ்லாமிய மக்களை கேட்டு பாருங்க, ஏதாவது ஒரு சிறு பிரச்சனையாவது இஸ்லாமிய மக்களுக்கு இருந்ததா? கிடையாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு தான் முதல் முதல்ல முக்கியம். பாதுகாப்பையும் அளித்து உயிருக்கு உத்தரவாதத்தையும் எல்லாருக்கும் கொடுத்து ஒரு அமைதியை ஏற்படுத்தி முழுமையான அளவுக்கு சலுகையும் கொடுத்த ஒரு அரசு அம்மாவுடைய அரசு.
சார். இல்ல இல்ல சார், திமுக ஆட்சியில தான் கைது செய்யப்பட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக நிறைய வாட்டி ஆட்சி அமைச்சிருக்கு. அந்த நேரத்துல வந்து அவரோட விடுதலையை பத்தி நீங்க எந்த ஒரு முன்னெடுப்பு எடுக்கல. ஆனா இதே இப்போ இந்த ஆட்சி வந்து திமுக தானே கைது பண்ண அதிமுக திமுக தானே இப்ப அவங்க திருப்பி விடுதலை பண்ணிருக்கு. ஸோ அதிமுக சார்பில் என்ன ஒரு நடவடிக்கை அவர் விடுதலை பண்றதாக எடுக்கப்பட்டது சார்?
இல்ல, எங்களை பொறுத்தவரையில அவங்க எங்களுடைய பொதுச்செயலாளர் சொல்லியிருக்காரு, விடுதலை செய்யப்பட வேண்டும். அதுல எங்களுக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது. திமுக வந்து சுப்ரீம் கோர்ட்ல என்ன போய் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க போய் அஃபிடவிட் எடுத்து பாருங்க. அது முதல்ல ஃபர்ஸ்ட்
தமிழ்நாட்டுல பிரதமர் மோடி ஆகட்டும் மற்ற முக்கிய அமைச்சர் எல்லாமே அதிமுகவுடைய முகம் முகமா தெரியக்கூடிய தலைவர்களை அவங்க பிரச்சார கூட்டத்துல பயன்படுத்தினாங்க. அப்பவே அதிமுக வலுவான எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தா இன்னைக்கு மாநில தலைவர் இப்படி ஒரு பேசிட்டு போறாரு சார். அதிமுக மாநில
இல்ல ஏங்க, அவங்க வேற வழி இல்லைங்க. அவங்க அவங்களுக்கு யார் இருக்காங்க லீடர்ஸ்? யாரு அத யார் இருக்கா?
அதிமுக முகமா திகழக்கூடிய தலைவர்கள் அவங்க.
ஒரு லீடர்ஸே கிடையாது. அதனால எங்க தலைவர்களை போட்டு வாங்கி கட்டிக்கினாங்க. என்னதான் போட்டாலும் படம் போட்டாலும் சரி, நிச்சயமா ஓட்டு ஒன்றும் ரெட்டையில ஓட்டு ஒன்றும் கண்டிப்பா மாறாது. ரெட்டலை போட்ட ரெட்டலை கை போட்ட போட்ட அந்த கை எப்பொழுதும் ரெட்டலை தான் போடும். அதிமுக போட்ட கை எப்பொழுதும் அதிமுக போடும். அதுல எந்த மாறுதலும் கிடையாது. ஓகே,
ஒரு இந்த மாசம் தமிழ்நாட்டுல இருக்க அரிசி, அதுல வந்து பருப்பு, இது எதுவுமே வந்து சரியா கொடுக்கப்படல. பருப்பு எல்லா மாநிலத்திலையும் மாநிலத்தில் உள்ள எல்லா கடையிலுமே தட்டுப்பாடு. இதனால பொதுமக்கள் மிகுந்த சிரமத்தை அடைஞ்சிருக்காங்க. அரசாங்கம் என்ன சொல்றதுன்னா அடுத்த மாசம் சேர்த்து வாங்குன்னு சொல்றாங்க. ஆனா டெண்டர்ல நடந்த குளறுபடி தான் இதுக்கு மிக முக்கிய காரணம் ஒரு பரவலா கருத்து இருக்கு சார். இதை பத்தி உங்களோட கருத்து சார்?
அதுதாங்க இப்போ ஊடகங்கள்ல எல்லாத்துலயும் வந்த செய்தி. அது உண்மையிலே அதான் கிரவுண்ட் ரியாலிட்டி. ரேஷன் கடையில போனா பாமாயில் கிடையாது, ரேஷன் கடையில போனா சர்க்கரை கிடையாது, ரேஷன் கடையில போனா அரிசி கிடையாது, ரேஷன் கடையில போனா மற்ற எந்த பொருளும் கிடையாது. அடுத்த மாசம் அடுத்த மாசம் வரல வயிற்றுல ஈர துணியை கட்டின்னு இருப்பாங்க ஏழையில மக்கள், ஏழையில மக்கள் ஈர துணி கட்டின்னு இருப்பாங்களா? அப்படி வந்து ஒரு கொடுமையான அரசு. கேட்டா என்ன பண்றாங்க, இந்த மாதிரி வந்து எலெக்ஷன் பீரியடு கண்டு ஏன் அப்போ சமயோசித புத்தியா இந்த அரசு செயல்படலன்றது தான் நம்ம அந்த குற்றச்சாட்டு வைக்கிறோம். ஒரு சமயோசித புத்தி இல்லாத ஒரு புத்தி கெட்ட ஒரு விடியாத அரசுனா இந்த திமுக அரசு தான். இன்னும் ரெண்டு வருஷம் மக்கள் வந்து படாத பாடுபட்டு இருக்காங்க, புரியுதுங்களா? இன்னும் ரெண்டு வருஷம் இவன் இன்னும் படாத பாட நிச்சயமா திமுக படுத்தும். கண்டிப்பா வந்து இதுக்கெல்லாம் முடிவு கட்டுறவரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த தேர்தல் முடிவு.
சார் கடைசி கேள்வி சார். இன்னைக்கு பட்டியலின சமூகத்துக்கு தமிழ்நாடு வெற்றி கழகம் சார்பில் தமிழகம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது அழைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி யாரு கூடயுமே நான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய சீமான் வந்து ஆஹ் விஜய் அழைத்தா நான் வந்து போவேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ தமிழகத்துல வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல வந்து விஜய் இருக்காரு சார்.
இல்லைங்க, இப்போ வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய அந்த விஷயம் என்று பார்த்தா மக்களுடைய பேராதரவு தான் முக்கியம். கட்சி அவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க, அவங்க ஒண்ணு செயல்பாடு காட்டிட்டு இருக்காங்க. அதனால எங்களுடைய செயல்பாடு மக்களுக்கு தெரியும். கண்டிப்பா எது எப்படி இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பொறுத்தவரையில மீண்டும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி, புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி, நம்ம கழக பிரச்சான எடப்பாடி தலைமையில அமையும். அது எழுதி வச்சு. ஓகே.